மது பாட்டிலுக்கு கூடுதலாக விலை வைத்து விற்பனை செய்ததை தட்டி கேட்ட இளைஞரை கடை ஊழியர் மிரட்டும் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை நாட்றம்பள்ளி சாலையில் அமைந்துள்ள Tasmac கடையில் பாட்டிலுக்கு 5 ரூபாய் முதல் 10 ரூபாய் வரை அரசு நிர்ணயித்த விலையை விட அதிக விலைக்கு விற்பனை செய்து வருகின்றனர். இதனை தட்டி கேட்ட இளைஞரை கடையின் ஊழியர் ஒருவர்தான் யூனியன் லீடர் என கூறி மிரட்டும் வீடியோ தற்போது இணையத்தில் வெளியாகியுள்ளது. அதிக விலை வைத்து விற்கும் கடை ஊழியர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
தலைவர் நானு.
எந்த யூனியனுக்கு லீடர்?
கரெக்டா சொல்லிட்டேன் நானு.
எந்த யூனியனுக்கு? எந்த யூனியனுக்கு லீடர்?
பப்ளிக் வேற மாதிரி பண்ணிடுவேன், வேற மாதிரி பண்ணிடுவேன் நானு.
சரிப்பா, எந்த யூனியனுக்கு லீடர்? எங்க எந்த யூனியனுக்கு லீடருங்க நீங்க?
வந்து எங்கிட்ட எக்ஸ்சேஞ்ச் போடுங்க சார்.
அப்படியே கூட ஏங்க நான் சீன் பண்ண எனக்கு அவசியம் இல்லைங்க. 10 ரூபாய் எக்ஸ்ட்ரா வாங்குறது உங்களுடைய ஏங்க
நீ தான் நீ உங்க வாங்கியா நீ பாட்டில் வாங்கினே, பாட்டில் வாங்கினியா?
யார்கிட்ட வாங்கல? யார்கிட்ட வாங்கல? யார்கிட்ட? இப்ப நான் பாட்டில் வாங்கினாதான் நான் வந்து 10 ரூபா கொடுக்கணுமா?
பாட்டில் வாங்கினா காசு கொடுத்தியா? நீ பாட்டில் வாங்கினியா?
எப்படி எங்க வாங்கினேன்?
பாட்டில் வாங்கினியா? பாட்டில் வாங்கினியா? கேமரா என்கிட்ட பாட்டில் வாங்கினியா?
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.